ஜெய் குரு வாழ்க, குருவே துணை. ஆமாய்யா, அதான் கரெக்டு. ஏன்னா சின்ன டம்ளர் இதில் அமுக்கி அமுக்கி ஊற்ற முடியாது. ஆமாம். சிவராமபுரம் வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் வியாழக்கிழமை இந்த கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. கடந்த 11 ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. கடந்த 11 ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலபிஷேகம் செய்யலாம், ஆரத்தியும் எடுக்கலாம். பாலபிஷேகம் செய்யலாம், ஆரத்தியும் எடுக்கலாம். பிரசாதம் வழங்கப்படுகிறது. பிரசாதம் வழங்கப்படுகிறது. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. இப்போ அனுமா அனுமா மசில வருது. ஆ, இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் பாண்டியன் நீ வார, நீ சீரடி வார. இல்லை, மே மாதம் சீரடி போகிறோம், அனைவரும் வருக. மே மாதம் சீரடி போகிறோம், அனைவரும் வாருங்கள். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். எலுமிச்சை சாதம், எலுமிச்சை சாதம், லெமன்றதை விட எலுமிச்சை சாதம்னு சொல்லுங்க. ஆ, என்ன இருக்குது? என்ன இருக்குது? கொஞ்சம் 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 கொஞ்சம். அல்வா நல்லா இருக்கும். அல்வா சாப்பிட்டா நல்லா இருக்கும். வாங்க வாங்க சாப்பிடுங்க. வாரத்தின் முதல் வாரம், மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வாங்க.
இதான் குழந்தைகள்.
நீங்கள் நல்லா நின்று உட்காருங்க.
என்ன ஏன் எடுக்கிற? நான்
என்னவா கவலை உட்காரு.
இங்கெல்லாம் போறா இருக்கா போ. இல்லடா.
ம்.
பார்த்து தலை சொரியிற மாதிரி இருக்கு. இல்லை, இப்படி அப்படி பண்ணது வந்து சொரியிற மாதிரி.
இப்படியே பண்ண முடியும்.
சிவராமபுரம்.
குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம். குரு வாழ்க குருவே துணை.
3 தடவை சுற்றி போற மாதிரி போடுறாப்புல.
சிவராமபுரம். அக்னி துணி, அக்னி துணி. இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் சாய்ராம். இந்த அக்னி துணி 9 முறை வலம் வரவும். ஓம் சாய்ராம். வாரந்தோறும் அரிசி கஞ்சி வாக்கப்படும். மாசத்தில் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வாக்கப்படும். கருவறை உள்ளே போய் நீங்கள் ஆரத்தி எடுக்கலாம்.
ரெண்டு
உங்கள் திருக்கரங்களால் பாலாபிஷேகம் செய்யலாம் பாபாவுக்கு. சிவராமபுரம். மேற்கு பார்த்த சிவனாலயம் இந்த சிவராமபுரத்தில் அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. அன்னதானமும் வழங்கப்படும், பிரசாதமும் வழங்கப்படும். ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. உங்கள் திருக்கரங்களால் பாலாபிஷேகம் செய்யலாம் பாபாவுக்கு. உங்கள் திருக்கரங்களால் பாலாபிஷேகம் செய்யலாம் பாபா கோயில் சிவராமபுரத்தில்.
உங்கள் திருக்கரங்களால் ஆரத்தி எடுக்கலாம். கருவறை உள்ளே போய் நீங்கள் ஆரத்தி எடுக்கலாம். இந்த சிவராமபுரத்தில். ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. ஓம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் பாலபிஷேகம் பண்ணலாம், ஆரத்தியும் எடுக்கலாம். அனைவரும் வருக, அருள் பெறுக. வாரந்தோறும் அரிசி கஞ்சி வாக்கப்படும். மாசத்தில் மொத வாரம் கோதுமை கஞ்சி வாக்கப்படும். ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. அனைவரும் வருக, அருள் பெறுக. அன்னதானமும் பிரசாதமும் வழங்கப்படும். மேற்கு பார்த்த சிவன் ஆலயமும் இங்கே தான் உள்ளது. பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இங்கே தான் உள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. இந்த சிவராமபுரத்தில் துணி அக்னி, இந்த அக்னியை 9 முறை வலம் வரும். இடது பக்கம் 3 தடவையும் வலது பக்கம் 3 தடவையும் தலையில் சுற்றி உங்கள் திருக்கரங்களால் இந்த அக்னி துணியில் செலுத்தவும். ஓம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. அத்திமரம், தத்தா வாசம் செய்யும் மரம் அத்திமரம். தத்தாத்திரர் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். தத்தாத்திரர் இந்த மரத்தில் வாசம் செய்வதாக ஐதீகம். தத்தாத்திரர் இந்த மரத்தில் வாசம் செய்வதாக ஐதீகம். ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா. தத்தாத்திரர் இந்த மரத்தில் வாசம் செய்வதாக ஐதீகம். நல்லா இந்த அத்தி மரத்தை 7 முறை வலம் வரும். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். வாரந்தோறும் அரிசி கஞ்சி வாக்கப்படும். மாசத்தில் முத வாரம் கோதுமை கஞ்சி வாக்கப்படும். அன்னதானமும் பிரசாதமும் வழங்கப்படும். உங்கள் திருக்கரங்களால் பாலாபிஷேகம் செய்யலாம் பாபாவுக்கு. உங்கள் திருக்கரங்களால் பாபாவுக்கு பாலாபிஷேகம் செய்யலாம். உங்கள் திருக்கரங்களால் கருவறையில் உள்ளே ஆரத்தி எடுக்கலாம். இந்த சிவராமபுரம். அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. ஓம் சாய்ராம். 7 முறை வலம் வரும். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். திருவண்ணாமலை ஒருத்தர் செய்கிறார் பத்தியா? திருவண்ணாமலத்தில்.
சாமி, எங்க 7 முறை.
நல்லா எரியுதாகி நல்லா கிளப்பி விட்டு போல. சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். அக்னி துணி, அக்னி துணி. இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அக்னியை 9 முறை வலம் வருதல் வேண்டும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. அக்னியை 9 முறை வலம் வருதல் வேண்டும். 9 முறை மட்டைக்காயுடன் வலம் வருதல் இன்னும் நலம். மட்டைக்காயுடன் வலம் வருதல் இன்னும் நலம். 9 முறை வந்து தலையை இடதுபுறம் 3 முறை, வலதுபுறம் 3 முறை சுற்றி இந்த அக்னியிலிட நம்மளுடைய கண் திருஷ்டி விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது. பில்லி சூனியமும் விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது, பில்லி சூனியமும் விலகிறது. இந்த அக்னி துணி சிவராமபுரத்தில் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த துணி அக்னி சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த அக்னியை 9 முறை வலம் வந்து மட்டைக்காயுடன் வலம் வந்து தலையில் இடதுபுறம் 3 முறை, வலதுபுறம் 3 முறை சுற்றி அக்னியிலிட பில்லி சூனியம் ஏவல் விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது. கண் திருஷ்டி விலகுகிறது. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைக்கும் பொழுது நாம் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறோம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைக்கும்போது நாம் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறோம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். அத்திமரம் நல்ல அத்திமரம், அத்திமரம் நல்ல அத்திமரம். இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வருதல் வேண்டும். இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வருதல் வேண்டும். சிவராமபுரம், சிவராமபுரத்தில் இந்த அத்திமரம் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. மகாராஷ்டிராவில் இந்த அத்திமரம் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. இந்த அத்திமரம் மகாராஷ்டிராவில் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. அது ஜோதிலிங்கத்தின் அருகில் இந்த மரங்கள் உள்ளன. அதே அத்திமரம் இந்த சிவராமபுரத்தில் நல்ல அத்திமரம் உள்ளதால் நாம் இதை 7 முறை வலம் வந்து வணங்கும் பொழுது நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கிறது. நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடைபெறுகிறது, நடந்தேறுகிறது. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் அத்திமரம் நல்ல அத்திமரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தத்தாத்திரேயர் வாசம் செய்வதாக ஐதீகம். தத்தாத்திரேயர் வாசம் செய்வதாக ஐதீகம். குரு வாழ்க, குருவே துணை. 105 அடி ஆஞ்சநேயர் திருக்கோயில். 105 அடி உயரம்.